இன்பங்களை கலைந்து விடும் துண்டித்து விடும் மரணத்தை கொஞ்சம் லேசாவல்ல அதிகமாக நினைவு கூறுங்க நாங்க சொல்லலாம் வரைகின்றன இவன் உமர் அது எல்லாம் சொல்றாங்க நான் தான் பத்தாவது ஆளாக ரசூல் உள்ளாட்ட வந்தேன் அப்போ ஒரு சஹாபி அன்சாரி சஹாபி ஒழுங்கு கேட்கிறார் யார் ரசூல் உலகத்தில் எல்லாருமே அவங்களே படித்துவங்க நாங்களே தான் அறிவாளி நாங்களே தான் நல்ல மூளை உள்ளவங்க என்று நினைச்சு கொண்டிருக்கிறாங்க "":ங்கட பார்வையில ஆக சிறந்த புத்திசாலியார் என்கிட்டாங்க. யார் இத கேக்குறாங்க? ரசூலுல்லாஹிட்ட கேக்குறாங்க. மன் அக்கியஸ் சுன்னாத் வமன் அஹழம அன்நாஸ் மனிதர்களில் மிகச் சிறந்த புத்திசாலி யாரு? மனிதர்களில் ரொம்ப ஓனா நாள் ரொம்ப உறுதியானால் ஆள் யார் செல்லம்லாம் வளைவ செல்லம் சொன்னாங்க ரெண்டு அடையாளங்கள் அவங்கள்லாம் பாருங்கள் கொண்டு அக்ஷருகும் விக்ரனில் மௌத் யாருங்க மௌத்தை பற்றி அதிகமாக சிந்திக்கிற பழக்கம் இருக்கிறோ அக்ஷருகும் கிஸ்டி அழாத லவோ அதை நினச்சி நினச்சி மௌத்து பொறகே தோல்வி இறந்திடப்படாதே என்று தன்னை தயார்படுத்துகிறாரே இவளெல்லாம் ஆக சிறந்த புத்திசாலி என்று மேலாண் சூழ்ந்தா என்று சொன்னார் அல்லாஹுடைய நல்லடியார்களே ஆகவே அந்த மரணத்தை அதிகமாக நினைச்சு இருக்கணும் மரண நேரத்தை நினைச்சு பாருங்க கடைசி நிமிடம் என்றது கடைசி நிமிடம் என்றது பல வழிகள் வார நேரம் உள்ளகளை வழக்குள் மவுத்து முன்னால வந்து நின்றா பார்க்கிற பார்வை கடைசி பார்வை பிள்ளைகளை பார்க்கிற கடைசி பார்வை வாழ்ந்த வீட்டை பார்க்கிற கடைசி பார்வை நண்பர்களுக்கு பிரியாவிடை கொடுக்கும் கடைசி நேரம் உலகத்தை விட்டு பெரிய போறான் இந்த நேரத்தில யாருக்குமே சாட்டு போக்குகள் சொல்லி தப்ப அல்லாஹ் அல்லா புரான்ல சொல்றான் நல்லவங்க சிரிக்கிற நேரமும் அதுதான் பாவம் செய்தவங்க ஒப்படி வைக்கிற நேரமும் அதுதான் நல்லவங்க சொல்றாங்க இன்பமான இடத்துல வச்சிருங்க பாவங்கள்ல ஈடுபட்டவங்க கூட பாவம் ஈடுபட்ட நினைச்சு செய்யல ஒவ்வொரு பாவமும் யாரு வருமா பதினஞ்சு வயசுக்கு பிறகு செஞ்ச ஒவ்வொரு பாவமும் கண்ணீர் முன்னுக்கு வரும் இதால பிடிப்பான அதால பிடிப்பா அங்களை பிடிப்பானா செஞ்சு பண்ணாத அழிக்காத எல்லா பாவமும் கண்ணுக்கு முன்னுக்கு வந்து அப்பதான் சொல்லுவாரு திரும்ப ஒரு சந்தர்ப்பம் திருப்பி உலகத்துக்கு கணப்பு நல்லத செஞ்சு கொண்டு வாரு இவ்வளவு நாளும் சொன்னாங்க படல்ல தலக்கி இப்ப படுக இவ்வளவு நாள் ஓடினதெல்லாம் பொய் என்று விளங்குது கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் உண்மை என்றுதான் நினைச்சோம் அது போலி என்று சொல்றவங்க நாத்தத்துல இருந்திருக்கிறோம் போலி ஒன்றுக்கு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறோம் என்று விளங்குது உண்மை விளங்கின பிறகு திருப்பி அப்படி அப்ப எல்லருக்கும் விளங்கு கனிமா சொன்னவருக்கும் உலகம் போலி என்று விளங்குவான் காவிரிக்கும் வலதுமா மூமினுக்கும் யஃபீன் வரும் காவிருக்கும் யஃப்தீன் வரும் அவனும் துடிப்பான் அந்த நேரத்துல களிமா சொல்ல எந்த பிரயோசனமும் இல்லை மனக்குள் மூத்த கண்ட புடகு துணிஞ்சி சவுபாவுக்கும் பிரயோசனம் இல்லை களிமாவுக்கும் பிரயோஜனம் இல்லை அதுக்கு முண்டி வருவோம் மரு லால் ஆமலு சாலேஹா சாலேஹான் அவள் செய்கிறேன் திருப்பி அனுப்புன்னு கேப்பாரு அல்லாஹ் சொல்லாஹ் நடக்கவே நடக்காது கல்லா நடக்கவே நடக்காது எதனால தான் சல்லல்லா முறையிலும் சொன்னாங்க நீங்க இப்ப செஞ்சு கொண்டிருக்கிற அமலை வச்சு லா தாஜபூன் பெருமை பட்டுலவாணம் நல்ல முறையில வாழ்றேன் நென்று பெருமை பட்டுலவாணம் கடைசி நேரத்தை பார்த்துட்டு சந்தோஷப்படுனேன் இறுதி நேரம் ரொம்ப ஆபத்தானது ரொம்ப ஆபத்தானது ஆகவேதான் அபு அலி தக்கா பிரஹ்மகு நினைத்து நினைச்சி வாழும் போது படிப்பில் எடுக்கலையோ இவங்களுக்கு சில சோதனைகள் வருமா முதலாவது சோதனை என்ன தெரியுமா துணியாவிட இன்பம் இருந்து கொண்டே இருக்கும் ரெண்டாவது சோதனை அல்லாஹ் எவ்வளவு கொடுத்தாலும் போதாத என்ற நோய் வருமா அல்லா எவ்வளவு கொடுத்தாலும் போதா இன்னும் ஓடும் ஒன்று வருமா மூணாவது இவாதத்துகள்ல இருக்கக்கூடிய இன்பம் குறைஞ்சு பேசிருக்கான்